மரியாதைக்குரிய தோழர் பாலு அவர்களுடைய தலைவருடைய வண்டிக்கு முன்னாடி இப்படி ஒருத்தன் வந்து வம்பிழுத்தா அவங்க என்ன பேசுவாங்க? காந்திய மொழியில் பேசுவீர்களா? சொல்லுங்க. அறவழியில பேசுவீர்களா? இல்ல கைகட்டி வேடிக்கை பார்ப்பீர்களா? இல்ல நிதானமாக நாங்கள் வழக்கை போய் சென்று பதிவு செய்துவிட்டு வருகிறோம் என்று சொல்லிவிட்டு செல்வீர்களா? நீங்க என்ன செய்வீங்க? 10.5% இடஒதுக்கீடு தேவை என்று நீங்கள் நடத்திய போராட்டத்தின்பனை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அப்ப திடீர்னு வந்து நாங்கள் வன்முறைக்கு எதிரானவர்கள் என்று கதை விடாதீங்க. உங்கள் தலைவருக்கும் பாதுகாப்பு வேண்டும் என்றுதான் எங்கள் தலைவரும் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்கள் மக்களுக்கும் வேலை வாய்ப்பில் இடம் வேண்டும் என்றுதான் எங்கள் தலைவர் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்கள் பிள்ளைகளுக்கும் மருத்துவ கல்வி வேண்டும் என்றுதான் எங்கள் தலைவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் எல்லாம் தமிழர்கள் தான். எந்த காலத்திலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சதிக்கு கூலிக்கு நாம் போய்விடக் கூடாது என்பதிலே தான் அந்த அக்கறையோடு தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். எல்லாரும் ஒன்றாய் சேர்ந்து நின்றோம் என்றால் தமிழ்நாட்டின் உரிமையை எவனாவது மறுத்துவிட முடியுமா? யாராவது தடுத்து விட முடியுமா? ஆனால் நம்மை பிரிக்கக்கூடிய அரசியல் இங்கு திட்டமிட்டு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.